வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதங்குள்ள தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம். இது வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு பொருளாதார ரீதியாகவும் சரி, நிதி விஷயத்திலும் சரி நிறைய செலவுகள் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு சில நேரங்களில் நல்லாவே இருப்பாங்க, திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுரும். மருத்துவ செலவுக்காக நீங்க சேமிச்ச பணம் எல்லாமே கரையக்கூடிய சூழ்நிலை. சில நேரங்களில் நீங்க சாதாரணமாக கூட பேசியிருப்பீங்க, ஆனா அது வம்பா போய் முடிஞ்சிருக்கும். வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டுமேங்கிற மாதிரியான சூழ்நிலை தான். வம்பு வழக்கு, தகராறு இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய விஷயம் எல்லாமே கொஞ்சம் தாமதப்பட்டிருக்கும். இதனால கொஞ்சம் மன வருத்தமும் ஏற்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே எந்தெந்த பாதிப்புகள் இல்லாம ஏற்படுத்துதோ அதையே உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய காலகட்டம். புதுசா தொழில் முயற்சி செய்யறதா இருக்கட்டும், வியாபார விஷயமா இருக்கட்டும், மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய காலகட்டம் வந்திருக்குது. கவனச்சிதறல் இல்லாம தொடர்ந்து நீங்க செயல்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயமும் சாதகம் தான். தொடர்ந்து விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்கிறத பார்த்துடலாம். விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் பதுங்கி பாயிர புலின்னு சொல்லுவாங்க. எத்தனை தான் கஷ்டம் வந்தாலும் சரி அவங்கள அவங்களே தேர்த்திக்கிட்டு பதுங்கி பாயிர புலி மாதிரி முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறதால உங்க பேர்ல சின்ன அளவுலான சொத்தாவது உங்க பேர்ல இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கு அதிபதியா செவ்வாய் இருக்கிறதால சில நேரங்களும் உங்க உடல் வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப உங்க உடல் சார்ந்த விஷயங்கள்ல ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் பிரச்சனைங்கிறது இருந்தே தீரும். அதே மாதிரி விருச்சிக ராசியில பிறந்தவங்க உடல் அமைப்பும் பார்க்கிறப்ப நடுத்தர உயரமும் அகலமான நெற்றியும் அமைதியான உருவ அமைப்போட இருப்பீங்க. பாக்குறதுக்கு தான் அமைதியா இருந்தாலுமே கோவங்கிறது உங்களுக்கு தலைக்கு மேலதான் வரும். கோவம் வந்துட்டா மனசுல என்ன இருக்குன்னு நினைச்சு யோசிக்க மாட்டீங்க. மனசுல இருக்கக்கூடியது வெளிப்படையா அப்படியே கொட்டிடுவீங்க. நீங்க பேசுற வார்த்தை மத்தவங்களை கஷ்டப்படுத்தினாலுமே அதுல ஒரு நிதர்சனமான உண்மைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எந்த முயற்சியில ஈடுபட்டாலுமே அயராத முயன்று பாடுபடுவீங்க. என்னதான் தோல்வி சந்திச்சாலும் தன்னோட முயற்சியிலிருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. விருச்சிக ராசிக்காரங்க நியாய அநியாயத்தை தெள்ள தெளிவா எடுத்துரைக்கக்கூடிய ஆற்றலுங்கிறது இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய ரெண்டாயிரம் சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியா குரு பகவான் இருக்கிறதால வாழ்க்கையில பின்பகுதியில் உங்களுக்கு பண வரவு, சேமிப்பு இதெல்லாமே இருக்கும். அதாவது உங்க வாழ்க்கையில ஒரு வயதான காலமா இருக்கட்டும், நீங்க உக்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்தாவது சேர்த்து வச்சுட்டு தான் உட்காருவீங்க. அதே மாதிரி நீங்க யாருக்குமே எளிதில் நீங்க உங்களை ஏமாத்த முடியாது. மற்றவங்க தவறு செஞ்சா அதை வன்மையை கண்டிக்கக்கூடிய குணங்கிறது இருக்கும். இதனால சில நேரங்கள்ல நீங்க மற்றவங்களுக்கு எதிரியாவே அமைஞ்சுறீங்க. துப்பறியக்கூடிய விஷயம் எல்லாமே உங்க வாழ்க்கையில சிறப்பாவே இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியில பிறந்தவங்க சமூக சேவையில அதிக ஈடுபாடு கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
சொந்த வீடு, நிலம், வண்டி வாகனம் இது எல்லாமே உங்க வாழ்க்கையில வாங்கக்கூடிய யோகங்கிறது அமையும். அதே மாதிரி நீங்க வெளிநாடுக்கு போய் ஏதாவது முயற்சி செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா அதுல மட்டும் கொஞ்சம் அதிக வாய்ப்புங்கிறது கிடைக்காது. அப்படியே செஞ்சாலும் கொஞ்சம் பண விரயங்கிறது ஏற்படுங்கிறதுல கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. பொருளாதார வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப நீங்க ஒரு வாரம் நல்லா செயல்பட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நாளாவது ஓய்வு எடுக்கணும்னு நினைப்பீங்க. இதுதான் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். விருச்சிக ராசிக்கு அதிபதியா செவ்வாய் இருக்கிறதால நீங்க எப்போதும் ஞானிகளையும் மகான்களையும் வணங்கிட்டு வர்றது உங்க வாழ்க்கையில அற்புதமான பலனை கொண்டு வந்து தரும். சித்தர்களோட ஜீவ சமாதியை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மனசுல ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே நீங்க அரசு ரீதியா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்க சட்டப்படி செஞ்சீங்கன்னா எல்லாமே எந்த பிரச்சனையும் இல்லாம தவிர்க்க முடியும். வீட்டுல நிறைய பராமரிப்பு செலவெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுல கொஞ்சம் செலவு ஏற்படலாம். இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் அத்தியாவசியமான செலவு மட்டும் மேற்கொள்றது நல்லது. அதே மாதிரி பல பிரச்சனைகள்ங்கிறது இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்படியா குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மறைமுகமாக இருந்துட்டு வந்த எதிரிகள் எல்லாமே இனி விலகி போவாங்க. ஒரு உற்சாகமான செயல்பாடுங்கிறது இருக்கும். தொழில ஒரு நிறைய விஷயங்கள் நீங்க புகுத்துக்குன்னு நினைப்பீங்க. அதே மாதிரி நிறைய தொழில் முதலீடுலாம் செய்யலாங்கிற எண்ணம் உங்க மனசுல இருக்கும். இருந்தாலும் இந்த காலத்துல கொஞ்சம் அகல்கால் வைக்காம பாத்துக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆறு ஆவர தீர ஆலோசனை செஞ்சு செய்யறது நல்லது. அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை யோசிங்க. பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கொள்றதும் அனுபவசர்களோட ஆலோசனை கேட்டு நீங்க செயல்படுறதும் உங்க வாழ்க்கையில இந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து தரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக தான் அமைஞ்சிருக்குது. என்ன ஒண்ணு, நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே கொஞ்சம் நீங்க அனுபவஸ்தர்களுடைய அறிவுரை கேட்டு செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயங்களையும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருங்க. முன்பின் தெரியாதவங்களை நம்பி நீங்க எந்த கடனும் இந்த காலத்துல கொடுக்க வேண்டாம். பல வகையில சூழ்ச்சிகளை இந்த காலத்துல ஏற்படுத்த செய்யும். அது எல்லாமே தாண்டி முன்னேறக்கூடிய காலகட்டங்கிறது இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்கிறப்ப கொஞ்சம் நீங்க நிதான போக்க கடைபிடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத சின்ன சின்ன சண்டை சச்சரவுங்கிறது வரத்தான் செய்யும். பேச்சுல நிதானத்தை கூட்டிட்டு வாங்க. கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறவங்க என்னைக்குமே கெட்டு போக மாட்டாங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிட்டாவே போதும். கொஞ்சம் கோபத்துல வார்த்தையை விடுறது எல்லாமே கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல கட்டுப்படுத்த பாருங்க. இதனால குடும்ப வாழ்வுங்கிறது ஒரு நிம்மதியான சூழ்நிலையை கொண்டு வந்து தரும். தொடர்ந்து விருச்சிக ராசி அன்பர்கள் மனசுல ஒரு ஆன்மீக சிந்தனைங்கிறது அதிகரிக்கும். ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வரலாங்கிற எண்ணம் இருக்கும். ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு காட்டுவீங்க. இதனால மனசுல ஒரு அமைதிங்கிறது ஏற்படும். உங்க முன்னேற்றத்துக்கு பல வாய்ப்புகள் இந்த காலத்துல காத்திருக்குது. சாதகமா பயன்படுத்திட்டு வாங்க. ஒரு சிறப்பான வருங்காலங்கிறது உங்களுக்கு இருக்குது. உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், சரியா திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா பல வகையில உங்களுக்கு இந்த காலத்துல ஆதரவுங்கிறது கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே சாதகம் தான். திட்டம் போட்டு நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் எதிர்பாராத வகையில கொஞ்சம் உங்களுக்கு லாபத்தை தரும். ஒரு சில நேரங்களில் செலவு கையை மீறி போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால சேமிக்கக்கூடிய பழக்கம் இருந்தா எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சமாளிக்க முடியும். வாகன விஷயங்களை கொஞ்சம் பழுது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க வாகனங்களை இந்த காலத்துல பழுது பார்க்கக்கூடிய வேலை இருந்தா பாத்துக்கோங்க. சந்திரனோட நகரும் உங்களுக்கு சாதகமா இல்லைங்கிறதால கொஞ்சம் நீங்க மத்தவங்களுக்காக பொறுப்பு மட்டும் ஏத்துக்காதீங்க. உங்களுடைய வேலைகள்ல தனி கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னாவே உங்க வேலை வாழ்வுங்கிறது அற்புதமா அமையும்.
சின்ன சின்ன வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க, கடன் நடத்துறவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல லாபங்கிறது கணிசமா கிடைக்கும். தனியார் சம்பந்தப்பட்ட வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் கடுமையா உழைக்க வேண்டியதாக தான் இருக்குது. தொடர்ந்து உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த லாபங்கிறது கிடைக்கும். வங்கியில கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஏற்பட போகுது. ஆரம்பத்துல தொழில கொஞ்சம் தடுமாற்றமா தான் இருக்கும். பின்னாடி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. வியாபாரமா இருக்கட்டும், தொழில் வாழ்க்கையா இருக்கட்டும், ஒரு வேகங்கிறது பிறக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்காக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல குழந்தை பாக்கியங்கிறது கிடைக்கும். வீட்டுல சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த காலத்துல ஒரு அன்புங்கிறது உங்க குடும்ப வாழ்க்கையில இருக்கும். நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய காலம்தான். கணிசமான கையிருப்பு உங்க மனசுல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய காலம். தொடர்ந்து நீங்க குலதெய்வ வழிபாட்டை மறக்காம செஞ்சுட்டு வாங்க. குடும்பத்தோட குலதெய்வ கோவிலுக்கு நீங்க நேர்த்திக்கடன் செலுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த காலத்துல உங்க வாழ்வுங்கிறது அற்புதமா மலரும். உடல் ஆரோக்கியம் பார்க்கிறப்ப விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கழுத்து வலி மாதிரியான பிரச்சனை அடிக்கடி ஏற்படலாம். அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் உணவு விஷயத்துல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. ஆரோக்கியமான உணவை தொடர்ந்து எடுத்துட்டு வர்றது நல்லது. தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா புதுசா முதலீடு செய்யறது நல்லதுதான். இருந்தாலும் கொஞ்சம் கவனமா செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி குடும்பத்துல கொஞ்சம் பிள்ளைகள் மேலேயும் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. உடல்நிலையிலும் கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் வரக்கூடிய காலங்களில் ஏற்படும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவு ஏற்பட்டு பின்னாடி ஒரு சுமூகமான சூழ்நிலைங்கிறது உண்டாகும். வீண் வாக்குவாதம் மட்டும் நீங்க ஏற்படுத்தாம இருந்தாவே போதும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கூட இது அனுகூலமான காலம்தான். வாய்ப்பு பல வழியிலும் வரப்போகுது. புத்தி சாதுரியமா செயல்பட்டீங்கன்னா லாபமான விஷயங்கிறது நடக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க இந்த காலத்துல கொஞ்சம் இனிமையா பேசிட்டு வாங்க. ரொம்ப நாளாவே நீங்க எதிர்பார்த்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா நண்பர்கள் கிடைப்பாங்க. இருந்தாலும் நீங்க அவங்க கிட்ட தேவையில்லாத பிரச்சனையை நீங்க ஈடுபடாம இருக்கிறது நல்லது. தேவையான பிரச்சனைங்கிறது தன்னால வரும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் நிதான போக்க கடைபிடிக்கிறது நல்லது. கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகம் தான். பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள் உங்களுக்கு இது அமோகமான காலம்தான். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா தேவையில்லாத விவாதங்களை ஈடுபட வேண்டாம். யாரை பத்தியும் விமர்சனம் செய்யாம இருந்துட்டு வாங்க. தொடர்ந்து தந்தையோட உடல்நிலைங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் சிறப்படையும். இது வரைக்கும் தந்தை மகள் உறவா இருக்கட்டும், தந்தை மகன் உறவா இருக்கட்டும், ஒரு கசப்பான சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க. இனி எல்லாமே மாற்றம் நடக்க போகுது. தந்தை மகன் உறவுங்கிறது இனி அற்புதமா இருக்க போகுது. மாணவர்களா இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்க படிப்புல கவனம் செலுத்துறது நல்லது. கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டீங்கன்னா எல்லா வகையிலும் உங்களால சாதனை செய்ய முடியும். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் மட்டும் அப்பப்ப வந்து போகுங்கிறதால கொஞ்சம் உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. நீர் சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தமா ஏற்படக்கூடிய தொற்று இதெல்லாமே இந்த காலத்துல ஏற்படலாம். அதனாலதான் உடலை எப்போதும் நீங்க நீரேற்றமா வச்சிருக்கிறதும், அதே மாதிரி நீங்க கொஞ்சம் இந்த காலத்துல சூடான தண்ணீரை குடிக்கிறது நல்லது.
முக்கியமான பொறுப்பு எல்லாமே இந்த காலத்துல உங்களை தேடிதான் வரும். இருந்தாலும் அதை சிறப்பாக செஞ்சு முடிச்சிங்கன்னா பல வகையிலையும் பாராட்டுகள்ங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல தொடர்ந்து கிடைக்கும். முருகப்பெருமான் வழிபாட்டையும் தொடர்ந்து இந்த காலத்துல செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு காலமா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பு தான். அர்த்தாஷ்டம சனி காலமா இருக்கிறதால விருச்சிக ராசி அன்பர்கள் கொஞ்சம் இந்த இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் நீங்க எச்சரிக்கையாக செயல்பட்டு தான் ஆகணும். பொருள் சார்ந்த விஷயம், நிதி சார்ந்த விஷயம் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் சிறப்பாக இருக்குங்கிறதால மனம் தளராம செயல்பட்டு வாங்க. நடக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், வரக்கூடிய வருங்காலமா இருக்கட்டும், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. தொடர்ந்து சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பா உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வாங்க. எல்லா விஷயமும் அற்புதமா அமையும். சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதும், சரியான உணவு எடுத்துக்கிறதும், இரவு நேரத்துல அவசியமா சரியான தூக்கத்தை எடுத்துக்கிட்டு வந்தாவே உங்க வாழ்க்கை உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி அற்புதமா அமையும். தொடர்ந்து சின்ன சின்ன உடற்பயிற்சி செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி உறவினர் வகையிலும் சரி நண்பர்கள் வகையிலும் சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடக்கக்கூடிய வாய்ப்பு, அதுல நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல அமையும். முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு கூடவே நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க செயல்ல ஒரு பல மடங்கு பலனை கொண்டு வந்து தரும். உங்களால முடிஞ்சா ஏழை பிள்ளைகளோட கல்விக்கு உதவி செய்யுங்க. ஏழை பெண்களுக்கு திருமணத்துக்கு ஏதாவது ஒரு வகையில பொருளாதார உதவி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி காலமா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான பலன்கிறது கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு செய்யறது உங்க மனசுல ஒரு நம்பிக்கை, நீங்க செய்யக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றிங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து ஏற்படும். நன்றி நண்பர்களே. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத பார்த்தோம். எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செயல்பட்டா உங்க வாழ்வு சாதகமா மாறுங்கிறதையும் பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.